Bhajo Nitya Govinda Nitya Govinda.
ஐயா வணக்கம், வாழ்க வளமுடன். சுந்தரேசன் ஆத்தூர்லேருந்து பேசுகிறேங்க ஐயா. சடோரி தியான பயிற்சி கலந்த கடைசி நாளில், அதாவது பயிற்சி எடுக்கும்போது முடியும் கடைசி நாளில் பார்த்திங்கன்னா கடைசி பயிற்சி செஞ்சேங்க ஐயா. அப்படி செய்யும்போது பார்த்திங்கன்னா அந்த பயிற்சி செஞ்சு அப்படியே கீழே படுத்துட்டோம். அந்த டயர்டு அப்படியே ஒரு சோர்வு, அது என்னென்னு தெரில, சொல்ல தெரில எனக்கு. அப்படியே படுக்கும்போது என்னாச்சுன்னா அப்படியே காலில் இருந்து ஒவ்வொரு பகுதியும் அப்படியே மய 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 மயன்ட்டு அப்படியே இந்த படத்தில் வர மாதிரி அப்படியே மறையும் இல்லைங்களா, அது மாதிரி மறைஞ்சிக்கிட்டே வந்ததுங்க ஐயா. வந்துட்டு இருக்கும்போது நெஞ்சு பகுதியிலும் வந்தது. கீழே கை நீட்டி படுத்திருந்தேன். அப்போ ஒரு தியானிக்கு மேலே என் மேலே விழுந்துட்டாங்க. கையிலே விழுந்ததுனால டக்குன்னு முடிச்சிட்டேன். மறுபடியும் அந்த நிலைக்கு என்னால் போக முடியுமா? அதாவது சமாதி நிலைக்கான வழி அப்படின்னு நினைக்கிறேங்க ஐயா. அதுக்கு போக முடியுமா? அதே மாதிரி சமாதி நிலைக்கு போனோம்னா உடனே வர முடியுமா? குருவின் துணையோடு தான் மறுபடியும் வர முடியுங்களா? உடலோடு வந்து இணைய முடியுமா? அப்படி போனால் எத்தனை நாளுங்க ஐயா ஆகும்? அதனால் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லைங்களாங்க ஐயா? விளக்கம் கூறுங்கள் ஐயா. நன்றி ஐயா. வாழ்க வளமுடன்.
ஐயா வணக்கங்க ஐயா. உங்கள் ஆடியோ பதிவு இப்போ தான் கேட்டேன். சமாதி நிலைக்கு போகும்போது அந்த மாதிரி தாங்க ஐயா ஆகும். ஆனால் நான் போய் தான் அந்த மாதிரி ஆகும். ஏதோ உங்களுக்கு அந்த இடத்துல ஒரு தடங்கல் ஏற்பட்டிருக்கு. இது சடோரி நிலையில் தொடர்ந்து உங்களால் ஆனந்தமாக இருக்க முடிஞ்சதுன்னா தானாகவே உங்களை சமாதி நிலைக்கு இட்டுக்கிட்டு போகும். குரு சக்தியோட மூலாதாரத்தில் கனெக்ட், நீங்கள் சடோரி நிலையில் இருந்தீங்கன்னா குரு சக்தியோட மூலாதாரத்தில் கனெக்ட் ஆகி தான் இருப்பீங்க. அப்படி சமாதி நிலைக்கு போகும்போது என்னென்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் படுத்து பயிற்சி பண்ணுங்கள். இன்னும் சொல்லப்போனால் தூங்க போகிற நேரம் மிகச்சிறந்தது. சாப்பிட்டுக்கிட்டு பெட்டுக்கு படுக்க போகும்போது கண்களை உத்து பாருங்கள். குருவோட ஃபோட்டோ வச்சு கண்களை உத்து பாருங்கள். உத்து பார்த்துட்டு அந்த ஆனந்த நிலைக்கு சடோர நிலைக்கு வர முடிஞ்சதுன்னா வந்துட்டு அப்படியே படுத்துவங்க. அப்படியே சமாதிக்கு போயிடலாம். சமாதிக்கு போகும்போது முதல்ல வந்து உங்களுக்கு சமாதிக்கு போகணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு உணர்வு இல்லாமல் போயிடும். அதாவது சுய உணர்வு இல்லாமல் போயிடும். ஆழ்ந்த தூக்கம் மாதிரி போயிடும். அது 48 மணி நேரம் கூட ஆகலாம் ரிட்டன் வர்றதுக்கு, 2 நாள் கூட ஆகலாம். வீட்டில் சொல்லி வச்சுருங்க. நீங்கள் நைட் படுத்தீங்கன்னா காலையில் எந்திரிக்காமல் அடுத்த நாள் சாயந்தரமாக கூட எந்திரிக்கலாம். முதல்ல எடுத்தோன்னே அவ்வளோ இதாகாது. இந்த ஆழ்ந்த தூங்கி எழுந்துச்ச மாதிரி தான் ஒரு ஃபீல் இருக்கும். திரும்ப திரும்ப பயிற்சி பண்ணும்போது என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு உணர்வோடு இருக்கும். அது நீங்கள் ஆழமான ஒரு நிலையில் இருக்கீங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். ஆனால் கை கால்கள் அசைக்க முடியாது. அடுத்த நாள் விடிஞ்சிருச்சு, அடுத்த நாள் மதியானம் ஆயிடுச்சு, மற்றவங்க பேசிக்கிறாங்க, அதெல்லாம் தெரிய ஆரம்பிக்கும். ஆனால் கை கால்கள் அசைக்க முடியாது. அதுவும் நீங்கள் பயப்பட தேவையில்லை. ஏன்னா மூலாதாரத்தில் கனெக்ட் இருக்கலாம். 48 மணி நேரத்தில் நீங்கள் மீண்டு வந்துடலாம், எழுந்துக்கலாம். அடிக்கடி இந்த மாதிரி பயிற்சி பண்ணும்போது என்னென்னா நமக்கு சமாதி ஈஸியாக போயிடும். படுத்து கண்ணை மூடி மூலாதாரத்தில் போயிட்டு அப்படியே குரு நினச்சா இம்மீடியட்டாக சமாதிக்கு போயிடலாம். சுய உணர்வோடு சமாதியில் இருக்கலாம் நம்ம. இப்போ எண்ணமற்ற நிலையில் தொடர்ந்து இருப்போம். எண்ணமற்ற நிலையில் சடோரி நிலை இருக்கிறனால தான் நமக்கு சமாதி கை விடுது ஈஸியாக. தாட்ஸ் வர ஆரம்பிச்சுன்னா சமாதியிலேருந்து வெளியில் வந்துடுவோம். ஸோ தாட்ஸ் வந்து எண்ணமற்ற நிலை தான் சமாதி. ஸோ எண்ணம் வந்துன்னா சமாதிக்குள்ளே போக முடியாது. சமாதிக்குள்ளே போனதுக்கப்புறம் எண்ணம் வந்துச்சுன்னா சமாதியிலேருந்து வெளியில் வந்துடுவோம். அதுதான் சடோரி தன்மை ரொம்ப முக்கியம்னு சொல்கிறது. ஸோ அதை பயிற்சி பண்ணுங்கள். நீங்கள் படுக்கும்போது ஆரம்பத்தில் பயிற்சி பண்ணுங்கள். குருவோட கணக்கிலே இருங்க. ஞான பாடல்கள் கேளுங்க. சடோரி நிலையில் இருந்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக சமாதியில் திருப்பி போய்டும். சடோரி அட்டன் பண்ண ஒவ்வொருத்தரும் ஒழுங்காக பண்ணி சடோரி நிலைக்கு போயிருந்தாங்கன்னா அங்கேயே சமாதி ஆகலாம். அதில் எந்த மாற்றமும் இல்லை. உங்களுக்கு அன்றைக்கி சமாதி கிடைச்சிருக்க வேண்டியது ஏதோ ஒரு கர்மவினால அது வந்து தட்டி போயிடுச்சு. தொடர்ந்து பயிற்சி பண்ணுங்கள். குருவோட கணக்கில் இருங்க. கூடிய விரைவில் சமாதியை நீங்கள் சுவைத்து பார்க்கலாம். நன்றிங்க ஐயா.
நன்றிங்க ஐயா, நன்றி. வாழ்க வளமுடன்.
என்ன புண்ணியம் செய்தேனோ.